சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், என்ன விசேஷம், என்ன பத்தி பார்க்க போறோம் நாம?
கமிங் சண்டே வர 7/9/25 வர்ற ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சந்திர கிரகணம் வருது. 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் இந்தியாவில தெரியுது சந்திர கிரகணம். அதுவும் பவர்ஃபுல்லான கிரகணம். இது வந்து கேதுவும் இருக்காரு, சூரியனும் வந்து ஆதிக்கத்துல இருக்கு. ஆவணி மாசத்துல சூரியன் ஆதிக்கத்துல இருக்கு. அதனால பவர்ஃபுல்லா இருக்கு. சில நன்மைகளும் இருக்கு, பல தீமைகளும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால அந்த நேரம் வந்து கொஞ்சம் விஷ ஜந்துக்கள்லாம் பவர்ஃபுல்லா இருக்கும். விஷக்கிருமிகள்னு சொல்றோம் இல்லையா, பாக்டீரியா அந்த மாதிரி நோயை உண்டாக்குறது. அதனாலதான் அன்னைக்கு நைட்டு எப்ப ஆரம்பிக்குதுன்னா 9:57க்கு ஆரம்பிக்குது. 10 மணின்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு 10 மணிக்கு ஆரம்பிச்சு மிட் நைட்டு 1:30 மணி வரைக்கும் அந்த கிரகணம் இருக்கு. அப்ப அந்த டைம்ல வந்து நம்ம எம்டி ஸ்டமக்கா இருக்கணும், சாப்பிட்டுருக்க கூடாது. மத்தியானமே லஞ்ச் எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 6:30 மணிக்கு நம்ம டின்னர்னாலும் ஒரு 6:30 மணியோட ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி முடிச்சுட்டா நைட்டு வந்து எம்டி ஆயிடும் இல்லையா? அப்ப வந்து நமக்கு அந்த நோய் வர்றதுக்கு சான்ஸ் கம்மி பண்ணலாம். அந்த நேரம் இப்ப சாப்பிடுறதோ தண்ணி குடிக்கிறதோ அதுல வந்து சேர்ந்துரும், அட்ராக்ட் பண்ணும். அந்த கிரகணத்தோட ரேஸ் வந்து நம்ம சாப்பாட்டுல பால், மோர் இல்ல தண்ணி எதுலயுமே அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த இதை. அதனாலதான் உப்பு இந்த மாதிரி ஐட்டத்துல, அதனாலதான் அந்த நேரத்துல சாப்பிடக்கூடாதும்பாங்க. சயின்டிபிக் இதெல்லாம் வெறும் சாஸ்திரம் மட்டும் கிடையாது, இது சயின்டிபிக்காவே இது ப்ரூவ் பண்ணப்பட்டது. எப்படி பௌர்ணமி அன்னைக்கு அலைகள்லாம் பொங்குது இல்லையா, அந்த இயற்கைக்கும் நமக்கு இந்த இதுக்கும் சம்பந்தம் இருக்கு, ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு. அதுல வந்து கெட்ட பாக்டீரியாக்கெல்லாம் உற்பத்தி ஆகுற நேரம். அப்ப அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும், கடவுளை நினைக்கலாம், தியானம் பண்ணலாம், மந்திர ஜபம் பண்றவங்க, பக்தியில இருக்கிறவங்க மந்திரம் சொல்லலாம், ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, இந்த மாதிரி இதை அந்த நேரத்துல சொல்லிக்கலாம். முழிச்சு உட்கார்ந்துட்டு சொல்லியிருந்தா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த டைம்ல பண்றதுக்கு வந்து பவர் ரொம்ப கூட. மத்த நேரத்துல எல்லாம் அந்த நைட்டு பண்ண மாட்டாங்க, பிரம்ம முகூர்த்தத்துல தானே பக்தி பண்றவங்க மந்திர ஜபம் எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து நைட்டே குளிச்சுட்டு அந்த ஒரு 3.5 மணி நேரம் போல நல்லா செஞ்சிட்டோம்னா நல்ல பவர்ஃபுல்லா இருக்கும், பலிக்கும் அப்படிம்பாங்க. அந்த நேரம் நம்ம ஆழ் மனசும் என்ன நினைக்கிறோமோ, என்ன சங்கல்பம் வைக்கிறோமோ, பாசிட்டிவா இது நடக்கணும் அது நடக்கணும் சங்கல்பம் வைக்கணும், அதுவும் பலிக்கும். அதனால அந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சாப்பிடுறது மத்த விஷயங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். அப்புறம் அந்த கிருமிகள்லாம் வந்து சேரதான் செய்யும். அதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, சிம்பிள் ட்ரிக் வந்து தர்ப்ப புல்லுன்னு சொல்லுவாங்க. தர்ப்ப புல் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹோம வேள்வி நடக்கும் போதெல்லாம் ஐயர் எல்லாம் வச்சிருப்பாங்க. அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை போக்கடிச்சு பாசிட்டிவ் எனர்ஜியை, அதாவது தடுக்கிறது, நெகட்டிவ வந்து தடுக்கிறது சக்தி அதுக்கு இருக்கு. கிருமிகள் எல்லாம் இன்ஆக்டிவேட் பண்றதுக்கு.
பண்ற பவர் இருக்கு. அதனாலதான் தர்ப்பை புல்லை எப்பயுமே வச்சிருப்பாங்க. அதை வந்து நம்ம தண்ணியில போட்டு வைக்கலாம். சும்மா சின்னதா ஒரு துண்டை எடுத்து தண்ணி மேல போட்டு, அந்த வாட்டர் can இருக்குன்னா அந்த கேன் மேல வச்சுக்கலாம். பால் மூடி வச்சிருக்கோம்னா அந்த மூடிக்கு மேல மோஸ்ட்லி அந்த பால் மோரெல்லாம் காலி பண்றதுதான் நல்லது. எதுவுமே மிச்சம் வச்சிருக்காம ஒரு 6:30 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளீன் பண்ணிடணும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்க அந்த தர்ப்ப புல்ல சின்ன சின்ன துண்டா அது மேல போட்டு வைக்கலாம். வாசப்படியிலயும் தர்ப்ப புல்ல போட்டு வைக்கலாம். ஓரளவு அவாய்ட் பண்ணலாம் இல்லையா, கிருமிகளை வந்து அது இன்ஆக்டிவேட் பண்றதுனால அந்த மாதிரி செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த நேரத்துல மந்திர ஜபங்கள் பண்றதோ, இறைவனை நினைக்கிறதோ, நல்ல சங்கல்பம் வைக்கிறதோ ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் குழந்தைங்களால முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது, கர்ப்பிணி பெண்களால அதுனா கொஞ்சம் அன்னைக்கு வந்து பித்திருக்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்றவங்க பண்ணுவாங்க, பக்தியில இருக்கிறவங்க. அது வந்து பவர்ஃபுல்லா இருக்கும். இத்தனை வருஷம் செய்யாதவங்க, மறந்து டேட்டை மறந்து சரியா பண்ணாம இருந்தவங்க அன்னையில இருந்து கூட ஆரம்பிக்கலாம். அந்த டேட்டுக்கு ஆரம்பிச்சா ரொம்ப பலன் நல்லா இருக்கும். அப்புறம் இதுதான் நம்ம இது கிரகணங்கிறது நம்ம உடம்பு சம்பந்தப்பட்டது, பஞ்சபூதங்களால ஆனது. ஆனா நம்ம ஆன்மாவுக்கு நம்ம பிரம்மகுமாரிஸ்ல எப்பயுமே சொல்லுவோம், ஆன்மாவுக்கு இப்ப கிரகணம் பிடிச்சிருக்குது அப்படின்னே கடவுள் சொல்லுவாரு. அதை போக்கடிக்கணும்னா நம்ம கடவுளை நம்ம ஆத்மான்னு உணர்ந்து சிவபரமாத்மாவை ஒளி புள்ளியா பரந்தாமத்துல நினைக்கணும் அப்படின்னு கடவுள் சொல்லியிருப்பார். அந்த நேரம் பிரம்மகுமாரிஸ் தான் கடவுளை நினைவுல இருந்தா ரொம்ப நல்லது. ஜென்ரலா தூங்கிடுவோம் அந்த நேரத்துல, 10 மணில இருந்து தூங்க ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா. இன்னும் அன்னைக்கு நைட்டு மட்டும், சண்டே நைட்டு மட்டும் பவர்ஃபுல்லா இருக்கும். அப்ப அந்த கெட்ட இதுகளெல்லாம் போக்கடிச்சிட்டு நம்ம கடவுள் நினைவுல இருக்கும்போது அதுவும் நமக்கு பவர்ஃபுல்லா, நமக்கு அந்த நினைவு வந்து நம்ம கர்மாவை அழிக்கக்கூடியதா இருக்கும். அதுதான் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன் பிரதர். நீங்க சொல்லுங்க, ஞானத்தை பத்தி சொல்லுங்க.
இல்ல கண்டிப்பா. ஏன்னா அன்னைக்கு வந்து ஜென்ரலா கடவுள் வந்து அந்த 10 மணிக்கு மேல முழிச்சிட்டு இருக்கக்கூடாது, 9 மணிக்கு மேலே முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா வைப்ரேஷன் ஃபுல்லா இந்த காமம், விகாரம், இந்த வைப்ரேஷன் இருக்கும்னு. ஆனா அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரும் தூய்மையா இருப்பாங்க, பயந்துட்டு தூய்மையா இருப்பாங்க, இறைவன் நினைவுல இருப்பாங்க. சோ அந்த நேரம் இறைவன் நினைக்கிறது ஈஸியா இருக்கும். ஏன்னா அதுக்கு தடையா நெகட்டிவ் வைப்ரேஷன் வராது. அதே மாதிரி இந்த தர்ம
ஆமா, சிவராத்திரிக்கு பண்றோமோ அதே மாதிரி அன்னைக்கு நைட்டும் பவர்ஃபுல்லா இருக்கும்.
கரெக்ட். ஆமா, சிவராத்திரி அப்பயும் நம்ம பண்ணுவோம். ஏன்னா பக்தர்கள் எல்லாம் பண்ணும்பொழுது அவர்களுக்கு சக்தியை கொடுக்கணும் இல்லையா நம்ம. சோ அதுக்கு கண் விழிக்கணும். அதே மாதிரி தர்பப்புல்ல தானே ராமாயணத்துல வந்து நான் நினைச்சா உன்னை வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்ட்டு ராவணன் சொல்லுவான் சீதை கிட்ட. அப்ப சீதை வந்து தர்ப புல்லு தான் நினைக்கிறேன், எடுத்து வச்சு இதை வச்சு உன்னை எரிச்சிடுவேன்னு சொல்லுவா.
அதுதான் அந்த நெகட்டிவை எரிக்கிறது தான்.
தர்ப புல்லு தானே, ராவணன் ஒரு புல்லுதான் வச்சிருப்பான்.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அதோடைய பவர் வந்து செமையா இருக்குது. ஸோ இங்க ஜென்ரலா இந்த சஞ்சீவினி மூலிகை, அதே மாதிரி வைஷ்ணவர்கள் துளசி அந்த மூலிகைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு வந்து மருத்துவ ரீதியா ஒரு குணம் இருந்தாலும் கூட அது ஞானத்தை குறிக்கிறது.
ஆமா. ம்.
அது பேரே ஞான துளசி.
ம்.
துளசின்னு ஒரு தீவிர விஷ்ணு பக்தை இருந்ததாகவும் அப்படிதான் வரும் கதையே.
ம். ம்.
அப்படி அந்த ஞானத்தின் மூலமாக நம்ம அனைத்தையும் அழிக்கிறோம்.
ம்.
சோ குறிப்பாக வந்து இந்த கிரகணம் இது வந்து வருடத்திற்கு எத்தனை தடவை வரும் சிஸ்டர் கிரகணம்?
வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். ஆனா நம்ம நாட்டுல சில நாடுகள்ல தெரியும், சில நாடுகள்ல தெரியாது.
ம்.
இந்த இப்பதான் 2 வருஷமா தெரியல நம்ம நாட்டுல. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தது போன வருஷம்லாம்.
ஓ!
இந்த வருஷம் தான் நம்ம நாட்டுல தெரியுது.
ஓ!
பார்ஷியல் எக்லிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ.
lunar eclipse பார்ஷியலா தெரிஞ்சிட்டு இருந்தது. இப்ப இந்த தடவை முழுசாவே நம்ம நாட்டுல தெரியுது. அதனால பவர்ஃபுல்லா தான் இருக்கும் இந்த தடவை.
ஸோ குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி நாளாவது இறைவனுடைய ஞானம் அவங்களுக்கு கிடைக்கணும். எப்படியும் அந்த கிரகணத்தை பற்றி தேடுவாங்க யூடியூப்ல. அந்த நேரம் ஓகே, கிரகணத்தை பற்றியும் பேசிட்டு அந்த கிரகணத்தை நீக்க சிவபெருமானே இந்த பூமிக்கு வந்திருக்கிறாரு. நமக்கு பிடித்த கிரகணம் வந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இது கடந்த 2500 வருடமா பிடிச்சிருக்குது. ஆனா இப்பதான் எப்பவுமே கிரகணம் வந்து டக்குன்னு பிடிக்காது இல்லையா? கொஞ்சம் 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 கொஞ்சமா பிடிக்கும். அதுதான் கதையில வந்து ஒரு பாம்பு விழுங்குறதா காட்டுவாங்க. அது முழுசா பிடிக்கும் போது ஃபுல்லா இருட்டாயிடுது. அந்த மாதிரி இப்ப மனிதர்கள் ஆத்மாவை வந்து முழுசா புடிச்சிருச்சு. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இல்லாத ஒரு எண்ணம் கூட மனிதர்கள் உருவாக்குறது கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுட்டு சினிமாக்காரங்களும் இந்த 5 விகாரத்தை தூண்டுற மாதிரி தானே ஒவ்வொரு காட்சியும் வச்சுப்பாங்க. யார் அதிகமா தூண்டுறாங்களோ அந்த படம் ஹிட்டு. அதை தூண்டலைன்னா ஓடாது.
ம். அந்த பாசம் பற்றுமே ஒரு பாவத்துல ஒண்ணுதான். அது தெரியாம அந்த பற்றை வச்சு எத்தனை பழைய படம் எல்லாம் வரும். பாசமலர் அந்த மாதிரி சிவாஜி படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பாசம் பற்று தான். அது ஓவரா உணர்ச்சி வசப்படுற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அதுதான் மக்களுக்கு பிடிக்கும்.
இப்ப கூட சமீபமா தங்கச்சிக்கு வந்து ஏதோ ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ் கட்டணும்ட்டு ஒரு கிராஜுவேட், இன்ஜினியரிங் கிராஜுவேட் போய் வழிப்பறி கொள்ளை பண்ணார். செயின் ஸ்நாச்சிங் பண்ணார். அப்ப அந்த பாசம் அப்படி பண்ண வைக்கிது.
ம். ஆமா ஆமா. ம்.
சோ அப்ப தெரியாது, அது பற்று பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது ஒரு லெவலுக்கு மேல போனோடனே நம்மள மிருகமாக்கும்னு தெரியாது.
ஆமா. அன்பு இருக்கலாம். அது ஒரு லெவலுக்கு மேல அது என்னோட என்னோட குடும்பம், என்னோட என்னோட.
பற்றற்ற அன்பா இருக்கணும்.
பற்றற்ற அன்பா இருக்கும்.
பற்றற்ற அன்பு வந்து நம்ம மனசை மயக்காது, புத்தி தெளிவா இருக்கும். அப்ப நம்ம குழந்தைக்கு ஒரு விஷயத்த பண்ணா கூட அது இன்னொரு குழந்தைய பாதிக்க கூடாதுன்றதை நம்ம கவனிப்போம். இன்னொரு குழந்தைய பாதிச்சு நான் இப்படி பண்றது தப்பு அப்படின்ற உணர்வு எப்ப வரும்னா, பற்று இல்லாத அன்பு இருக்கும்போது தான் வரும். பற்று வந்துருச்சுன்னா கண்ணை மறைச்சிடும். மொழிப்பற்று, இனப்பற்று, நாட்டுப்பற்று, அதனால தானே அழிக்கிறாங்க, நாட்டையே அழிக்கிறாங்கல்ல.
ஆமா.
இப்ப உக்ரைன் யுத்தமா இருக்கட்டும், ஈரான் யுத்தமா இருக்கட்டும், எல்லாமே அந்த மொழிப்பற்று, இனப்பற்று, மதப்பற்று, நாட்டுப்பற்று.
அப்புறம் அந்த இடத்து மேல உள்ள ஆசை, அந்த இடம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலஸ்தீனமும் அதுவும் அதுதானே போட்டி போடுறாங்க.
கரெக்ட். சோ அது எப்படி இருக்குதுன்னா, ஜெயில்ல உட்கார்ந்துகிட்டு எனக்கு தான் இந்த ரூம், எனக்கு தான் இந்த ரூம்னு சண்டை போடுற மாதிரி இருக்கிறது ஜெயில்ல.
இஸ்ரேல்
இது என்ன சொர்க்கமா சண்டை போடுறதுக்கு?
இல்ல, ஆமா.
கடவுள் சொல்றாரு, நீ சொர்க்கத்துக்கு வரணும்னா இங்க இருக்கிற பற்றை விட்டாதான் வர முடியும். உடம்புல இருக்கிற பற்றை விட்டாதான் வர முடியும். ஏன்னா இந்த உடம்பை விட்டுட்டு தான் வரணும் இல்லையா? இந்த உடலை விட்டு இந்த உயிர் போய் சொர்க்கத்துல போய் இன்னொரு உடல் எடுக்கணும். இதே பாரத பூமி சொர்க்கமா இருந்துச்சு. சிஸ்டருக்கு பின்னாடி அழகா அந்த சொர்க்கம் போட்டோ வச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படியே தங்க கலர்ல மாட மாளிகைகள் இருக்கும், தங்க செங்கற்களாலே. சோ அந்த மாதிரி உலகம் உங்களுக்கு இப்ப வரப்போகுது. அதனால இங்க அடிச்சுக்காதீங்க. இங்க ஒண்ணுமே இல்ல. கோயில் வாசல் உட்காந்துட்டு பிச்சைக்காரங்க தட்டுக்கு அடிச்சுக்குவாங்க, இடத்துக்கு அடிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி அடிச்சுக்காதீங்க, விட்டுருங்க. இங்க எவ்வளவு விடுறீங்களோ அங்க பெரிய ஆளாயிடுவீங்க. பிச்சைக்காரன் பெருமாள் ஆகுறாங்க. ஆனா அங்க ரிவர்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, பெருமாள் பிச்சை எடுத்தாரு அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதாவது பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு நாம வந்துட்டோம்.
அதான் பிச்சை எடுத்தாலும்
அந்த நிலைமைக்கு வந்துட்டோம், எல்லாத்தையும் இழந்துட்டோம்.
அந்த மாதிரி.
உடல் அழகு, ஆரோக்கியம், செல்வம், குணங்கள் எல்லாத்தையும் இழந்து எல்லாத்துலயும் பிச்சைக்காரன் ஆயிட்டோம்.
ம்.
இப்ப இது எதுவுமே எனது கிடையாது. அந்த சொர்க்கத்தின் குணம் எப்படி இருக்கும்னா, அங்க அவ்வளவு அழகா ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க, சின்ன சலனம் கூட இருக்காது. அந்த மாதிரி குணத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அங்க வந்துருவீங்க. அங்க எல்லாமே இருக்கும், அளவற்றுன்ற. சோ நம்மள கிரகணம் பிடிச்சிருச்சு. கடந்த 2500 வருடம், இது 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் 2500 வருடம் சொர்க்கமாக இதே பாரத பூமி இருந்துச்சு. அந்த பாரதத்துக்குத்தான் இப்ப கிரகணம் பிடிச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பாக்குறோம், ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பண்றதை பாக்குறோம். சோ இது எல்லாமே அதை தான் குறிக்குது. ஆனா இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கூடிய விரைவில் பாரதம் தான் உலகத்தை ஆட்சி செய்ய போகுது. இன்னும் சொல்ல போனா பாரதம் மட்டும்தான் இருக்கவே போகுது. அந்த அணையிற நெருப்பு பிரகாசமா எரியும்னுவாங்களே, அந்த மாதிரிதான் மற்ற நாட்டுடைய பகட்டெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்க போகுது. சொல்றது கடவுள், கடவுள் சொல்றது பொய்க்காது இல்லையா? சோ அசைக்க முடியாத நிச்சய புத்தி வச்சு
சத்தியம் சிவம்.
ம்.
அவரு பண்ண சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உடல்னு நினைச்சுதான் பாவம் செய்றீங்க. ஆனா சொர்க்கத்துல நீங்க இருக்கும்போது உடல்ல இயக்கக்கூடிய ஆத்மா நானுன்ற உணர்வுல இருந்தீங்க. அந்த ஆத்மா தான் கண்ணு வழியா பாக்குது, வாய் வழியா பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது அப்படின்ற உணர்வு இயல்பாகவே இருக்கும் ஒருத்தரோட ஒருத்தர் பழகும் பொழுது. அதனாலதான் அவ்வளவு அழகா இருந்தாலும் உடலின் பக்கம் கவனம் போகாது. அதே மாதிரி நீங்க இப்ப இருக்கணும்னா அந்த சக்தி கிடையாது. அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு தான் சிவ பரமாத்மாவை நினைக்க சொல்றார். அவரை தான் அல்லாஹ் பரமபிதான்றாங்க. கடவுள் ஒருவர் தான். அவரு செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்காரு. இந்த உலகத்தை பரந்தாமம் இந்துக்களும் பரலோகம்னு கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்கள் வந்து ஏதோ ஹர்ஷா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இந்த இடம் தான் அது. அங்கதான் ஆத்மாக்கள் மட்டும் இருக்கும், உடம்பு இல்லாம. அது சொர்க்கத்துக்கு இப்ப நீங்க தகுதி ஆயிட்டு மேல போனீங்கன்னா சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே பிறப்போம். தகுதி கம்மியா இருந்தா கொஞ்சம் லேட்டா வருவோம், அப்படியே வரிசை கிரமமாக. இப்ப பண்ற முயற்சியில தான் அடுத்த 5000 வருடத்தின் தலைவிதி இருக்கு. இப்ப எந்த அளவுக்கு தூய்மையின் பலத்தை நிரப்பிக்கிறீங்களோ, தூய்மையின் பலம்னா என்ன அர்த்தம்? வெளி உலக கவர்ச்சியில சுத்தமா மயங்கிறது இல்லை. வெளி உலக துக்கம் கொஞ்சம் கூட நமக்குள்ள எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்துறது கிடையாது. சதா ஆனந்தமான நிலை. அதுக்கு ரெண்டே விஷயம் தான் புத்தியில ஞாபகம் இருக்கணும். ஒண்ணு, இந்த ஞானத்தை கொடுக்கிற சிவ பரமாத்மா. இன்னொன்னு அவர் உருவாக்குற சொர்க்கம். அந்த சொர்க்கத்தில் நாம தான் இருந்தோம். நமக்கு தான் கோயில் கட்டுறாங்க, நாம தான் அதை வணங்கணும், நாம தானே தெரியாம. இப்ப மீண்டும் அதுவாக ஆகுற நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம எழுப்புறாரு. இதைத்தான் திருப்பள்ளி எழுச்சின்னு இந்து மதத்திலையும் கடைசியில கல்லறையில இருந்து கடவுளை எழுப்புவாருன்னு கிறிஸ்தவ முஸ்லிம் மதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. சோ ஒரே விஷயம்தான், எல்லைக்குட்பட்ட கிரகணத்துக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதே மாதிரி எல்லைக்கு அப்பாற்பட்ட கிரகணத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நிரந்தரமாக விடுபட்டுடுவோம். ஏன்னா என்ன இருந்தாலும் இது நரகம் தானே இல்லையா?
ம்.
சோ இப்ப கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருந்தாலும் அதுக்கப்புறம் மறுபடியும் துக்கம் வந்தே தீரும். ஆனா துக்கமே இல்லாத உலகம்.
ம்.
சிங்கமும் பசுவும் ஒன்னா தண்ணி குடிக்கும். சிங்கத்தின் மூலமாக கூட அங்க உங்களுக்கு துக்கம் வராது. ஆனா இங்க செல்லமா வளர்க்குற நாய் மூலமாக துக்கம், பூனை மூலமாக துக்கம், எல்லாத்துக்கும் மேல மனிதர்கள் மூலமாகவே துக்கம், குடும்பத்துல இருக்கிற மனிதர்கள் மூலமாக, அப்புறம் வெளியில கேட்கவே தேவையில்லை. சோ இந்த ஜாதி, இந்த மதம், இந்த பிரிவினை, மொழி எதுவுமே இருக்காது. ஒரே மொழி, ஒரே வழி, ஒரே ராஜ்யம். அதுதான் சொர்க்கம். அதை கடவுள் தான் உருவாக்க முடியும், மனிதர்கள் உருவாக்க முடியாது. நீங்க கடவுளுடைய வழிப்படி நடந்து உங்களை அந்த தெய்வீக குணம் நிரம்பியதாக மாத்திக்கிட்டா போதும். எதுவும் என்னதில்லை ஒரு சிவ பரமாத்மாவை தவிர. அவர் எப்படி அன்பு கடலா இருக்காரோ அதே மாதிரி அன்பு கடலாகத்தான் நான் இருப்பது என் பார்வையிலும் வார்த்தையிலும் எண்ணத்திலும் தெரியணுன்றதுல மட்டும் கவனம் வச்சுக்கிட்டா போதும். சிவபரமாத்மாவை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கார், நம்ம ஆத்மா புருவ மத்தியில நட்சத்திரம் மாதிரி இருக்கு. அவ்வளவுதான். ஓகே சிஸ்டர், எல்லோருக்கும் சந்திர கிரகண நல்வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.
Om Shanti. Om Shanti. Thank you brother.
Thank you sister.